முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட்லாவா கேக்குறது?
ஓ சார்.
சரி. தௌஹீதின் முக்கியத்துவம் நான் சும்மா ஒரு 5 பாயிண்ட் 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் சொல்றேன், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட். தௌஹீத் முக்கியத்துவத்துல முதலாவது, உலகத்துக்கு வந்த முதலாவது கடவுள் கொள்கை தௌஹீத். அதை வச்சு எழுதுங்க. சரியா? உலகத்துக்கு வந்த முதலாவது கடவுள் கொள்கை தௌஹீத் தானே. அல்லாஹ் தாலா ஆதமையும் ஹவ்வாவையும் படைச்சு தன்னை மட்டும் வணங்குமாறு, தனக்கு எதையும் இணை வைக்க வேண்டாம் என்று ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் சொல்லி உலகத்துக்கு அனுப்பினாங்க. ஆகவே அவங்க ரெண்டு பேரும் இதைத்தான் போதிச்சாங்க. அப்ப உலகத்துக்கு வந்த முதலாவது இறை கொள்கையாக தௌஹீத் கொள்கை காணப்படுவது அட முக்கியத்துவத்தை காட்டுது. Okay, right. ரெண்டாவது, உலகத்துக்கு வந்த ஒவ்வொரு நபிமார்களும் கூறிய உயர்ந்த வார்த்தை இந்த தௌஹீத் கொள்கை, லா இலாஹ இல்லல்லாஹ். சரியா? அப்ப அதை சொல்லணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் உலகத்துக்கு வந்த ஒவ்வொரு நபிமார்களும் மக்களுக்கு போதிச்ச விடயங்கள்ல முதலாவது விடயம் வந்து தௌஹீத் தான். அல்லாஹ்வுக்கு எதனையும் இணை வைக்காதீர்கள், லா துஷ்ரிக் பில்லா. ஆதமிலிருந்து ஒவ்வொரு இப்ராஹிமிலிருந்து ஒவ்வொரு நபிமார்களும் தௌஹீதைத்தான் போதிச்சாங்க. ஷிர்க் அந்த பாயிண்ட் போட்டு எழுதுவீங்க. உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் தௌஹீத் கலிமாவை தான் போதிச்சாங்க. இந்த விஷயத்துக்கு சில நபிமாரோட பேரை போட்டு எழுதணும். ரைட். மூணாவது பாயிண்ட், தௌஹீதுக்கு நேர் எதிரான கொள்கையான ஷிர்கை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்பதிலிருந்து தௌஹீதின் முக்கியத்துவத்தை உணரலாம். சரியாமா? தௌஹீதுக்கு எதிரான கொள்கையான ஷிர்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதிலிருந்து தௌஹீதின் முக்கியத்துவத்தை உணரலாம். அப்ப நீங்க சொல்லணும், தௌஹீதுக்கு நேர் எதிரான கொள்கையாக ஷிர்க் காணப்படுது. அல்லாஹ் தாலா நபி அவங்களும் ஷிர்கை பத்தி கடுமையாக எச்சரித்து சொல்லுகிறாங்க. என்ன சொல்லுகிறாங்க? ஷிர்க் என்ற இணை வைப்பை தவிர அல்லாஹ் ஏனைய ஒரு அடியான் செய்யும் ஏனைய பாவங்களை அவன் விரும்பியோருக்கு மன்னிப்பான். ஆனா ஷிர்க் என்ற இணை வைப்பை ஒருபோதுமே மன்னிக்க மாட்டான். அதை மன்னிக்கணுமா இருந்தா அந்த மனிதன் அதிலிருந்து மீண்டு வந்து அல்லாட்ட தௌபா கேட்டு திருந்தினா ஒழிய, அவ்வாறு செய்யாம மரணிப்பானாக இருந்தா அவனுக்கு நரகம் நிரந்தரம். ஆகவே தௌஹீதுக்கு நேர் எதிராக இருக்கும் ஷிர்க் என்ற பாவத்தை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான் என்ற விடயம் தௌஹீதின முக்கியத்துவத்தை எங்களுக்கு எடுத்து காட்டுது. ஒவ்வொரு முஸ்லிமும் உலகத்துல என்ன பெரிய பாவங்கள் செய்தாலும் சில நேரம் அல்லாஹ் அதுக்கான மன்னிப்பை தரலாம் என்ற உணர்வை பெற்றுடுவான். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற பாவத்தை மட்டும் அவன் ஒருபோதும் செய்ய மாட்டான், இல்லையா? அதாவது ஒரு ஹதீஸ் ஒன்றைக்கு உண்மையான மூமினுடைய ஈமானுடைய சுவைய நபி அவர்கள் சொல்ற நேரம் எப்படி இஸ்லாத்துக்கு வந்துட்டு தௌஹீத் கலிமாவை ஏற்றுட்டு இன்னொரு மார்க்கத்துக்கு போறத உண்மையான ஒவ்வொரு முஸ்லிமும் நெருப்புல விழுவது போல உணர்வான் என்று ஹதீஸ் ஒன்று இருக்குது. சரியா? இஸ்லாம் மார்க்கத்துக்கு வந்துட்டு திருப்பி அவங்களோட பழைய மார்க்கத்துக்கு போக நினைக்கிற ஒவ்வொரு முஸ்லீம் அப்படி நினைச்சா அவனுடைய ஃபீலிங், அவனுடைய உணர்வு எப்படி இருக்கும்னு சொன்னா, ஒரு கடுமையான உஷ்ணமான நெருப்புக்குள்ள தன்னை போட்ட உணர்வு அவன் பெறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிறாங்க. ஆகவே உலகத்து அப்ப தௌஹீத் என்ற கலிமா மிக முக்கியம். தௌஹீத் அந்த ஷிர்க் என்ற பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதிலிருந்து தௌஹீதின் முக்கியத்துவத்தை எங்களுக்கு விளங்கப்படுத்தலாம். அடுத்தது உலக வாழ்க்கையில வெற்றி வந்து ஒவ்வொரு மனிதனுடைய கடைசி வெற்றி வந்து தௌஹீத் கலிமால தான் தங்கி இருக்குது இல்லையா? உலகத்துல ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் அவன் விரும்பின எந்த கொள்கையையும் பின்பற்றி உலகத்துல வாழலாம். அப்படியான சுதந்திரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா யாருக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்குறான்னு சொன்னா தௌஹீத் கலிமாவை ஏற்று வாழ்ந்த ஆட்களுக்கு மட்டும்தான் வெற்றி. அதனால தான் தௌஹீது ருபூபியாவை ஏற்றுக்கொண்ட அந்த ஜாஹிலியா கால மக்கள்கிட்ட போய் நபி அவங்க சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை சொல்லுங்க, உங்களுக்கு வெற்றி, உங்களுக்கு சுவனம் என்று சொன்னதை நாங்க பார்க்கிறோம். சரியா? ஆகவே தௌஹீத் கலிமா தான் ஒரு மனிதனுடைய கடைசி லட்சியமாக இருக்கணும். அந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டவனுக்கு மட்டும்தான் மறுமையில விமோசனமும் பயனும் இருக்குது என்றதை நாங்க இன்னைக்கு விளங்கிக் கொள்வோம். சரியா? அடுத்தது, ஒரு மனிதனுடைய முழு வாழ்க்கையையும் மாற்றுகின்ற சக்தி அல்லது முழு வாழ்க்கையிலும் தௌஹீத் செல்வாக்கு செலுத்துது. அதனாலையும் அது முக்கியத்துவம் பெறுது. காலையில எழுமினத்தில் இருந்து இரவு தூங்குகின்ற வரைக்கும் ஒரு முஸ்லிம், தௌஹீத் கலிமாவை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிம் அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய அவதானிப்புல இருக்கிறார் என்ற உணர்வோட அவன் வாழ்வான். அப்போ ஒரு மனிதனுடைய முழு வாழ்க்கையையும் நெறிப்படுத்துகின்ற, ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு வேலையை இந்த தௌஹீத் கலிமா செய்வதால தௌஹீத் முக்கியத்துவம் பெறும். சரியாமா? ரைட். இந்த விஷயங்களை வச்சு எழுதினா ஓகே, நான் நினைக்கிறேன் சரி வரும். போதுதானமா? அப்ப தௌஹீத் கலிமாட தௌஹீதுடைய முக்கியத்துவம் என்ற பகுதியை இப்படியான விஷயங்களை வச்சு எழுதி கொள்ளுங்க.